எந்த ஒரு திறமையும் இல்லாமல் யாரும் முன்னுக்கு வர முடியாது. தலைவர் Rajini அப்படிங்கிற ஒரு பிராண்டை உருவாக்கியது தலைவரோட திறமை தான். தலைவர் Rajini யின் எல்லா படங்களையும் பாருங்கள், அவரை விட அவருடன் நடிப்பவர்களிடம் அடங்கி போகும் அப்பாவியாகவே தலைவர் இருப்பார். படையப்பா படத்தில் முதல் பாதியில் அநேகமான காட்சிகளில் செந்தில்நாதன் தான் ஹீரோ மாதிரி முக்கியத்துவம் பெறுவார். பாட்ஷாவில் கூட ஆரம்பத்தில் ஜனகராஜை தான் ஸ்கோர் பண்ண விட்டு அவர் ஒதுங்கி தான் நிற்பார். அதே போல் தான் உழைப்பாளி, மன்னன் போன்ற படங்களில் அவர் ஹீரோவா அல்லது கவுண்டமணி ஹீரோவா என்ற டவுட் வரும் அளவுக்கு சீன்கள்லாம் இருக்கும். தலைவர் Rajini க்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. அவருக்கு மேலே தூக்கி கட்டிய ஊஞ்சலை சால்வையால் இழுத்து விடும் அந்த ஒரு சீன் போதும் எல்லாவற்றையும் தூக்கி போட்டு தன்னை வெளிப்படுத்தி கொள்ள. அவருக்கு சரிசமமாக போட்டியாக இருந்த கமலை அதிகமாக புகழ்ந்ததே தலைவர் Rajini தான். தளபதி படத்தில் நடிப்பு வராமல் கமலிடம் ஆலோசனை கேட்டதாக ஒரு நிகழ்ச்சியிலேயே சொல்லியிருக்காரு. இப்படி மற்ற ஆட்களை புகழ்ந்து தன்னை தாழ்த்தி உச்சம் தொட்ட அவருடைய வெற்றி ஃபார்முலா அப்படிங்கிறது ரொம்பவே வியக்கத்தக்கது. இப்போது சமீபத்தில் நடந்த அந்த நிகழ்வில் கூட நடிகர் சிவகுமார், kamalhassan எல்லாம் அவரை விட உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறார். கோபியை பற்றி அவர் சொல்லியிருக்கவே தேவையில்லை. ஆனால் கோபியை கூட தலைவர் Rajini யை விட கெட்டிக்காரர் என்று புகழ்கிறார். இந்த நிகழ்வுக்கு கமல் போயிருந்தால் என்ன பேசியிருப்பார்? சத்தியமாக சொல்கிறேன், கமல் போயிருந்தால் ஏதாவது அறிவுத்தனமாக பேசுகிறேன் என்று உளறி இந்த நிகழ்ச்சியை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி வச்சிருப்பார். ஆனால் ஆரம்பத்தில் நம்பியாரிடம் அடி வாங்கும் எம்ஜிஆர் போல அடக்கி வாசித்து இந்த 75 வயசில் ஸ்லோ மோஷனில் வரும் கிழவன் என்று அவரையே சொல்லி அந்த நிகழ்ச்சியை வைரலாக்கும் சூட்சுமம் தெரிந்த மனிதன்தான் Superstar Rajinikanth. தலைவர் Rajini இவ்வாறான நிகழ்வுகளுக்கு தொடர்ந்து சென்று பேச வேண்டும். அவர் சிறந்த நடிகன் மட்டுமல்ல, சிறந்த மேடை பேச்சாளரும் கூட. அவரால் பேச்சு மூலமே நிறைய பாசிட்டிவ் வைப்ஸை உருவாக்க முடியும். அவரது வெற்றி ஃபார்முலா வெறுமனே ஸ்டைல்களால் மட்டும் உருவான பிம்பம் அல்ல. கலைத்துறையில் மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் சாதிக்க விரும்புபவர்களுக்கு தலைவர் Rajinikanth ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.